ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் thumbnail எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கேன்வா ஆப் யூஸ் பண்ணி நல்ல அட்ராக்டிவான thumbnail எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தது வந்துட்டு நாங்கள் பிகினராக இருக்கோம் அக்கா, ஸோ வந்துட்டு எனக்கு இந்த அளவுக்குலாம் வேணாம், எனக்கு சிம்பிளாக எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லுங்க, எனக்கு அது சரியாக புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் ரொம்ப பிகினராக இருந்தாலுமே பிரச்சனை இல்லை, நான் சொல்கிற இந்த ஆப் மூலியமா நீங்கள் எந்த வித அமௌண்ட்டும் பே பண்ணாமல் ஈஸி 5 5 ஸ்டெப்பில் யூடியூப் thumbnail create பண்ணிடலாம். இப்போ வாங்க டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அதுக்கு முதல்ல நீங்கள் ப்ளே ஸ்டோர் ஆப்குள்ளே போய்க்குங்க. அதில் சர்ச் பாக்ஸில் லோகோ பிட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி டைப் பண்ண உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் வரும். அதில் இந்த எல்லோ கலரில் இருக்க லோகோ மேக்கரை வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணனால ஓப்பன்னு காமிக்குது. ஸோ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி தான் வரும். ஸோ அதில் க்ரியேட் நியூ கொடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்விட்டர் போஸ்ட்டு, இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுன்னு எது வேணாலும் செலக்ட் பண்ணலாம். நீங்கள் அதில் யூடியூப் thumbnail இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெம்ப்ளேட்ஸுமே நிறைய வரும். ஸோ நீங்கள் இதில் உங்கள் ஃபோட்டோ மட்டும் மாற்றி கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு சிம்பிளாக க்ரியேட் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லியிருக்கனால நான் பிளாங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பிளாங்க்னா இந்த மாதிரி எம்டி ஸ்பேஸாக வரும். இதில் பாருங்கள், கீழே ஒரு 5 5 இதுதான் இருக்கும் ஆப்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு ஈஸியாக உங்களால் கற்றுக்க முடியும். ஸோ ஃபஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோகோன்னு போட்டிருக்கு இல்லையா, அது வந்துட்டு லோகோ ஆட் பண்ணுறது. அதுக்கடுத்து ஏன் இருக்கிறது டெக்ஸ்ட் ஆட் பண்ணுறது, அடுத்து ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் கலர்ஸ் ஆட் பண்ணுறது, லாஸ்ட்டாக சேவ் பண்ணுறது. இவ்வளோ தான் இதில் இருக்க ஆப்ஷனு. ஸோ பிகினர்ஸ் கூட ஈஸியாக நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த ஃபோட்டோ மேலே கிளிக் பண்ணி ஆட் பிக்சர் கொடுக்குறேன். ஸோ இப்போ உங்கள் கேலரியிலேருந்து எடுக்கணுமான்னு கேட்குது. நீங்கள் கேலரி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எதில் சேவ் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபோல்டரில் நீங்கள் ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஃப்ரீ ஆப்னால இந்த மாதிரி லைட்டாக ஆடெல்லாம் வரும். ஸோ அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு தம்ப்நெயிலுக்காக ஒரு ஸ்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை எடுத்து நான் இந்த பேஜில் ஃபுல்லாக வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ how to make thumbnail இருக்குல்ல, அதை தான் நான் வந்துட்டு தம்ப்நெயிலாக க்ரியேட் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ இப்போ ஃபோட்டோஸ் ஆச்சு. அடுத்து வந்துட்டு இது மாதிரி நீங்கள் இன்னும் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணணும், 2-3 விலாகுக்கு ஆட் பண்ணுறீங்கன்னா கூட இதே மெத்தடு தான் நீங்கள் ஆட் ஃபோட்டோ கொடுத்து ஆட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்னொரு ஃபோட்டோ நீங்கள் செலக்ட் பண்ணது வந்துருச்சு. நான் ஜஸ்ட் இப்போ சிம்பிளாக க்ரியேட் பண்ணுறதால ஒரே ஒரு ஃபோட்டோ வச்சு க்ரியேட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு வேணால் இந்த மாதிரி மோர் ஃபோட்டோஸ் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம டெக்ஸ்ட் ஆட் பண்ணணும். ஸோ அந்த ஏ பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன நீங்கள் டைப் பண்ணுறீங்களோ அது பண்ணிக்கோங்க. நான் இதை வந்துட்டு how to create thumbnail அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்து அடிக்கிறது, என்ட்ரு கொடுத்து அடிக்கிறது, அது எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேஜில் ஆட் ஆயிரும்.
ஸோ நான் இந்த மாதிரி வச்சுட்டு ஆடு கொடுத்துட்டேன். ஸோ வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை நீங்கள் சின்னது பண்ணுறது பெருசு பண்ணுறது அந்த ஆரோ மார்க் வச்சு பெருசு சின்னது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கீழே நிறைய ஃபாண்ட்டு கேட்குது. உங்களுக்கு இதில் எந்த ஃபாண்ட் வேணுமோ அதை நீங்கள் வச்சு பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது அது அடுத்தடுத்து அதுவே என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு காமிச்சிரும். ஸோ இதை போல்டு பண்ணுறதுனா போல்டு பண்ணிக்கலாம், இத்தாலிக் பண்ணுறதுனா ஐ ப்ரெஸ் பண்ணிக்கலாம், இல்லை அண்டர்லைன் பண்ணுறதுனா you press பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டுக்கு அந்த டிக் மார்க் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்குதுன்னா உங்கள் டெக்ஸ்ட்டை பெருசு பண்ணுறது அண்டு டெக்ஸ்ட்டு ஸ்பேஸை வந்துட்டு பெருசு பண்ணுறது. இப்போ செகண்ட் ஆப்ஷன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதை நீங்கள் இப்படி நகட்டும் போது உங்களுக்கு தெரியுதா, அதில் ஸ்பேஸ் க்ரியேட் ஆகுது. அதுக்கப்புறமா மேலே இருக்க லைனுக்கும் கீழே இருக்க லைனுக்கும் ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணுறது இது. ஸோ அதுக்கும் நீங்கள் ஓகே பண்ணிக்கோங்க, டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர்ஸ் காமிக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேயும் லைட் கலர், டார்க் கலர்னு சொல்லிட்டு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை எதை வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதிலே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இந்த மாதிரி வைப்ரண்ட்டாக அதிலே செலக்ட் பண்ணியிருக்க சில டெம்ப்ளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் இப்போது. ஸோ இந்த மாதிரி இதை கீழே இருக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இதுவும் உங்களுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா. ஸோ கொஞ்சம் டெக்கரேட்டிவ் பண்ணணும் அப்படின்னா இதை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு thumbnail create பண்ணது இந்த லோகோ பிட் ஆப்பில் தான். ஸோ இப்போ நான் ஜஸ்ட் இந்த க்ரீன் கலரே வச்சுக்கிறேன். இதுக்கடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் டெக்ஸ்ட் எப்படி இருக்கணும், சைடில் வரணுமா இல்லை மேலேருந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கணுமா, அந்த மாதிரி. இதே மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்களே ஒவ்வொரு தடவையும் செஞ்சு பார்க்குறப்போ உங்களுக்கே புரியும். நெக்ஸ்ட் டிக் மார்க் கொடுத்தனே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி அதோட பார்டர் கலர், அதாவது இப்போ நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம் அதோட பார்டர் கலர் இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இப்போ பிளாக்ல இருக்கிறனால தெரியல, நான் ரெட் வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை வந்துட்டு பெருசு பண்ணுறது சின்னது பண்ணுறதும் பண்ணிக்கலாம், கலரும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இந்த மாதிரி நான் இன்க்ரீஸ் பண்ணுறப்போ பெருசாக தெரியுது. ஸோ இதெல்லாம் பேசிக்காகவே நீங்கள் இந்த மாதிரி thumbnail create பண்ணும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே thumbnail create பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கும் டிக் மார்க் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் அவ்வளோதான், அப்லோட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்களா, சிம்பிளாக ஒரு thumbnail டெக்ஸ்ட்டோடு நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்களே பண்ணி பார்த்தீங்கன்னா வர வர உங்களுக்கும் புரிஞ்சிரும் இதில் என்னென்ன இருக்குன்ட்டு. இதை வந்துட்டு சைடு பட்டன் அமைக்கி இங்கே சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேவ் ஆப்ஷனில் டவுன்லோட் JPG அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆட் மட்டும் வரும். அது ஃபினிஷ் ஆகுற வரையும் வெயிட் பண்ணிவிட்டு எண்டு மார்க் கொடுத்தீங்கன்னா உங்களோட thumbnail வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும். அவ்வளோதான், thumbnail நம்ம மேக் பண்ணியாச்சு.
ஸோ சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஜஸ்ட் 5 Steps-ல் வந்துட்டு எப்படி thumbnail create பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ யூடியூப் பிகினர்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த thumbnail நம்ம எப்படி நம்ம வீடியோக்கு போய் செட் பண்ணுறதுங்கிற வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யூடியூப் பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்துட்டு கிரியேட் பண்ணி போடுறேன். ஸோ இது மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.